இன்னைக்கு ஆச்சி சமையலில் இட்லி, தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான தக்காளி கடையல் recipe தான் பார்க்க போகிறோம். இந்த recipe செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் 1 ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, சோம்பு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு வரமிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், 15 போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். இது கூட 5 பழுத்த தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி கடையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பழுத்த தக்காளியாக இருந்தால் தான் இந்த recipe க்கு ரொம்ப நல்லா இருக்கும். தக்காளி 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு இது கூட 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு இது லைட்டாக கொதி வரும்போது லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இதை ஒரு 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் போன பிறகு ஒரு மேஷர் வச்சு நல்லா அழுத்தி விட்டுறலாம். நல்லா மசிஞ்சு வரணும். மேஷர் இல்லை அப்படின்னா மத்து வச்சு நல்லா அழுத்தி விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டுறணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இதை 1 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுறலாம். கடைசியாக அதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். சுட சுட இட்லியில் இந்த தக்காளி கடையல் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த recipe யை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.